வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம salem வலசூருங்க, டி பெருமாபாளையம் அருகாமையில் வாராகி அம்மன் கோவிலுக்கு பக்கத்திலேயே எண்பத்தி நாலு சென்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எண்பத்தி நாலு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம வலசூரில் வாராகி அம்மன் கோவிலுக்கு அருகாமையில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு அடி டு முப்பது அடி இந்த பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வலசூர் வாராகி அம்மன் கோவிலுக்கு அருகாமையிலங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சம். மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணிங்கன்னா அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வந்து இடம் பாருங்கள். நன்றிங்க.